எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து பாறை மீன் குழம்பு செய்ய போகிறேன். இது இந்த பாறை மீன், இதை வந்து நான் வந்து குழம்பு செய்ய போகிறேன். அதே என்னுடைய ஸ்டைலில் செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் சொல்கிறேன். இப்போ 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைக்கிறதுக்காக இந்த பொருள்லாம் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் வந்துட்டு தேங்காய். தேவையானது தேங்காய் எடுத்து அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை அரைக்கிறதுக்கு இது வந்து தாளிப்பு கொடுக்கறதுக்கு ரெண்டே ரெண்டு வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி. இதை வதக்கி எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, இது வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த தேவையானது புளி ஒரு 100 கிராம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அது கூட வந்து இது காஷ்மீர் மிளகாய் தூள் அது வச்சுருக்கேன். இப்போது குழம்பு மிளகாய் தூள் வச்சுருக்கேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் வச்சுருக்கேன் தேவையானது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போது காஷ்மீர் மிளகாய் தூளை நம்ம இந்த புளியில் இப்போ போட்டுடலாம். தேவையானது எவ்வளோ காரமாக பார்த்து போட்டுக்கோங்க. நான் எப்படியும் ஒரு 10 மிளகாய் நான் யூஸ் பண்ணுறேன். அதனால் வந்து காரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. 3 ஸ்பூனு காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். 2 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது புளி கூடியே போட்டிருக்கேன். இப்போது 1 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போது தேவையானது நம்ம உப்பும், தேவையானது உப்பும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா போட்டு கரைச்சிக்கணும். இது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தேங்காய், இது நம்ம எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மீன் வந்து நீங்கள் அப்படியே போடுறதா இருந்தால் போடலாம் குழம்புல. இதை கட் பண்ணி கூட நீங்கள் அது மாதிரி போடலாம், உங்களோட விருப்பம். இதை நான் வந்து இப்போ நான் வந்து கட் பண்ணி போட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால பாதி பாதியாக கட் பண்ணி நம்ம குழம்புல போட்டுக்கலாம் இதை. அதனால் குழம்புல போடலாம். இப்போ வந்து இதை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து குழம்பு கூட்டி உங்களுக்கு இப்போது தாளித்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது பாத்திரம் வச்சுட்டேன்ப்பா. வச்சுட்டு இப்போது எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு தேவையானது எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கடுகும் வெந்தயமே போட்டுக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கினா நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு எப்போவுமே. கடுகு 1 ஸ்பூனு போடுறேன்.
இது வெந்தயம் தேவையானது, அது எவ்வளவோ அது வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போது நல்லா கடுகும் வெந்தயம் நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்ச உடனே இப்போது இதை வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தேங்காய், இது இந்த விழுதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போது வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இப்போ போட்டு வதக்கிறதுக்கு இது நல்லா பொரிஞ்சு வருதுப்பா. இப்போ வெங்காயமும் சாரி இது கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கணுன்னா அதுக்கப்புறம் இந்த ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோம், அது போட்டுக்கலாம். நல்லா வதங்கி நல்லா வறுக்கும் அது. இப்போ மீனை வந்து நான் பாதி பாதியாக கட் பண்ணிட்டேன். ஒரு மீனை பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் போடுங்க. ஏன்னா மீன் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து பெரிய பெரிய மீனாக இருக்கிறதுனால அதனால் வந்து நான் போடல, கட் பண்ணி போட்டேன். அதனால் வந்துட்டு பாதி வறுக்கிறதுக்கு வச்சாச்சு, பாதி வந்து குழம்புக்கு. இது நல்லா வதங்கணும். இது வெங்காயம் நல்லா வதங்கணுன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது போட்டுடலாம். இதில் வந்து புளி, காஷ்மீர் மிளகாய் தூள், அப்புறம் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன், உப்பு போட்டிருக்கேன். இதை கரைச்சி இதை வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை அதுக்கப்புறம் நல்லா வதங்கினோன்னா அப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஒரு தக்காளி வச்சுருக்கேன், இந்த ஒரு தக்காளியை போட்டுடலாம். போட்டு நல்லா வதங்கணும். நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாறை மீனோ அல்லது சங்கரா மீனோ கிளிச்ச மீனோ எந்த மீன் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரியான ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். நம்ம குழம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் குழம்பு.
இப்போ பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் ஒரு எல்லாமே போட்டு இப்போ நல்லா வதங்கி வருது இது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை அதில் போட்டுடலாம். இப்போ போட்டு அது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் அது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வந்துடணும்னா நம்ம அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா அது வதங்குது. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்குதுப்பா. நல்லா வதங்கி நல்லா இது மொட்டை மொட்டை இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கணும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் திக்காக வந்தோடனே நம்ம அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வரணும். குழம்பு நல்லா கொதிக்கணும். இப்போது நல்லா கொதிச்ச உடனே நம்ம மீன் போட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் தான் வெந்தால் போதும் மீன். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிக்குதுப்பா. குழம்பு நல்லா கொதிச்சிட்டே இருக்குது. இப்போ நம்ம மீனை அதில் போட்டுருவோம். நம்ம ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். அது மாதிரி போட்டு நல்லா சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டோம்னா அது நல்லா வெந்துடும். அவ்வளோதான் போதும். ஹையில் வைக்கணுன்னு அவசியம் கிடையாது. சிம்மில் வச்சா போதும், நல்லா சூப்பராக இருக்கும். இதுதான் தேங்காய் பாறை என்னுடைய ஸ்டைலில் மீன் குழம்பு. நீங்கள் என்ன மீன் இருந்தாலும் நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
என்ன மீன் வேணாலும் இது போட்டு நம்ம செய்யலாம். நல்லா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது கொதிச்சு வர, இப்போ நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இப்போ கரண்டி எல்லாம் போட்டு கலக்கெல்லாம் வேணாம். அது அப்படியே கொதிக்கட்டும். இது கொதிச்ச உடனே அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது குழம்பு கொதிச்சிச்சுப்பா. மீன் போட்டோம் இல்லையா, கொதிச்சு நல்லா மீன் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம், போதும். இப்போ தேங்காய் பாறை மீன் குழம்பு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். எந்த மீன் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இது என்னுடைய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you.